இன்றைய கிறிஸ்டியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அருள்மிகு முத்துக்கருப்பண்ண சுவாமி திருக்கோயிலை பற்றி நாங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா மூலஸ்தானத்தில் சுவாமி நெற்றியில் நாமம் முறுக்கு மீசையுடன் சுவாமி ஆஜானு பாகுவாக வந்து நின்ற கோலத்தில் காட்சி தருகிறாராம். ஒரு கையில் வந்து அரிவாள் இருக்கிறது. இடது காலால் வந்து மந்திரவாதியின் மார்பை வந்து மிதித்து அவனது தலையை வந்து பிடித்திருக்கிறார். அதாவது பார்த்தீங்கன்னா சுவாமியின் முகம், மார்பு ஆகியவை வந்து நவபாஷாணத்தால் வந்து ஆனதாகவும் இருக்கிறது. இந்த பகுதியில் சுவாமிக்கு வந்து அடிக்கடி வந்து வியர்க்கும் என்பதால் தான் விசிறியால் வந்து வீசி விடுகிறார்களாம். அதாவது அர்த்த ஜாம பூஜையின் போது சுவாமியின் முன்பு நீர் நிரம்பிய பாத்திரத்தை வைத்துட்டு நடைய வந்து அடைத்து விடுகிறார்களாம். அதாவது இரவுல வந்து சுவாமியின் தாகம் வந்து தணிப்பதற்கு தான் இவ்வாறு வந்து வைப்பதாக வந்து சொல்கிறார்களாம். இந்த தீர்த்தமையை வந்து பிரசாதமாக வந்து தரப்படுகிறதாம். காலையில வந்து நடை திறக்கும் முன்பாக தான் அர்ச்சகர் வந்து சந்நிதி கதவை இரண்டு முறை வந்து தட்டிட்டு வெளியிலே வந்து நின்று கொள்கிறாராம். அடுத்தது சிறிது நேரம் கழித்து மீண்டும் கதவை வந்து தட்டிட்டு அதன் பிறகு வந்து சந்நிதிக்குள் சென்று வந்து சுவாமியை வந்து பூஜிக்கிறாராம். சுவாமியின் அனுமதி பெற்று நடை வந்து திறக்க வேண்டும் என்பதன் அடிப்படையிலேயே இவ்வாறு வந்து செய்கிறார்கள் அப்படின்னு சொல்லப்படுகிறதாம். பக்தர்கள் வந்து இவரை வந்து தங்கள் தந்தையாக கருதி தான் ஐயா என்று அழைக்கிறார்களாம். வாழை மட்டை வழிபாடு அப்படின்னு சொன்னால் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சுவாமிக்கு அபிஷேகம் கிடையாதாம். இவரது உக்ரத்தை வந்து குறைக்கும் விதமாகத்தான் அமாவாசை அன்று வந்து நிழல்ல வந்து உலர்த்திய தரப்பையே வந்து தீயில எரித்து கிடக்கும் சாம்பலுடன் வந்து கஸ்தூரி, ஜவ்வாது, புனுகு, பச்சை கற்பூரம் மற்றும் ஐந்து வித எண்ணெய் சேர்த்த கலவையை வந்து தயாரித்து அதை கொண்டு வந்து காப்பிடுகிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. பௌர்ணமி அன்று தான் வெண்ணெயில வந்து காப்பு செய்யப்படுமாம். அதாவது பௌர்ணமி தோறும் தான் வெண்ணெயில வந்து காப்பிடுகின்றனராம். இவ்வேளையில தான் ஏழு விதமான கனிகளை வந்து பிரதான நெய்வேத்தியமாக படைத்துட்டு பக்தர்களுக்கு பிரசாதமாக கொடுக்கிறார்களாம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இன்றைய கிறிஸ்டியில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அருள்மிகு முத்துக்கருப்பண்ண சுவாமி திருக்கோயிலை பற்றி பார்த்துருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து ஒரு வித்தியாசமான ஒரு கிறிஸ்டியாக தான் இருந்திருக்காம். ஸோ இந்த கிறிஸ்டி பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.